ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சம்பா ரவை பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுட்டு கடாய் காஞ்சதும் 2 டேபிள் ஸ்பூனுக்கு நான் வந்து தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கேன். அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். அப்புறமா ஒரு 4-5 கிராம்பு, அப்புறம் 3 ஏலக்காய், 2 சின்ன துண்டு பட்டை, கருவாப்பட்டை இருக்குல்ல அது, அப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு, இவ்வளோ போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா நீல வாக்கில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்ல பெரிய வெங்காயம், அதை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சு இந்த மாதிரி வதக்கிக்கிட்டேன். இந்த மாதிரி வதங்கி வந்ததும் ஒரு 150 கிராம் போன்லெஸ் சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன், எலும்பு இல்லாதது. அதையும் குட்டி குட்டியாக நறுக்கி வச்சு அதையும் போட்டு வதக்கினதுக்கப்புறமா லைட்டாக ஒரு பெரட்டு பெரட்டினா போதும். ஏன்னா குட்டி குட்டியாக தானே வெட்டியிருக்கோம், அது வெந்துடும். அதையும் போட்டு பெரட்டினதுக்கப்புறமா அப்புறம் ஒரு பெரிய பெரிய சைஸ் தக்காளி ஒன்று, ஒரு பச்சை மிளகா, 2 பச்சை மிளகா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். 2 துண்டு சின்ன துண்டு ரம்பா இலை வச்சுருக்கேன். அப்புறமா வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு போட்டிருக்கேன். அதையும் போட்டு வதக்கினதுக்கப்புறமா புதினா மல்லி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் போட்டு வதக்கிட்டு இப்போ வந்து பிரியாணி மசாலா அரை டேபிள் ஸ்பூன் பிரியாணி மசாலா, கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன். அப்புறமா வந்து மஞ்சத்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டிருக்கேன், 1/4 டீஸ்பூனு. உப்பு தேவைக்கு தயிர் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன்லேருந்து 1.5 வரை ஊற்றிக்கோங்க. அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா இந்த மாதிரி புரட்டி எடுத்ததுக்கப்புறமா நம்ம வந்து இந்த அளவு வதக்கிக்கோங்க. மசாலாலாம் ஒன்று சேர்ந்து நல்லா இந்த மாதிரி வதங்கி வந்துடும். ஒரு 2-3 நிமிஷத்துல இந்த மாதிரி வந்துடும். வந்ததுக்கப்புறமா நம்ம ஒரு பங்கு சம்பா ரவை எடுத்திருக்கோம்னா அதுக்கு 1.5 பங்கு தண்ணி ஊற்றணும். நான் இப்போ 1/4 கிலோக்கான ரவை எடுத்திருக்கேன். அதுக்கு நான் வந்து இப்போ 1க்கு 1.5 வச்சு அளவு வச்சு தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த மாதிரி தண்ணி வந்து தள தளன்னு கொதிக்கணும். கொதிச்சதுக்கு அப்புறமா தான் நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லையா 1/4 கிலோ சம்பா ரவை, அந்த சம்பா ரவையை இதில் தட்டிக்கணும். நீங்கள் சிம்மில் வச்சுட்டு தட்டுங்க, இல்லைன்னா கையிலலாம் தெறிக்கும். இந்த மாதிரி தட்டி ஒன்று போல் நல்லா கிளறி எடுத்துக்க வேண்டியதான். சிம்மில் வச்சுட்டே தான் இது செய்யணும். ஏன்னா வந்து தண்ணி நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து சிம்மில் வச்சு இதை செஞ்சாலே போதும். இல்லைன்னா கையிலலாம் அப்படி கையில் உடம்புலாம் தெரிச்சிரும். அதனால தான் இந்த மாதிரி வந்ததும் பதம் வந்ததும் சிம்மில் வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு 3 நிமிஷத்துல இந்த மாதிரி வந்துடும். வந்ததும் ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஏன்னா சிம்மில் வச்சிருக்கிறதுனால அடி பிடிக்கவும் இது செய்யாது. இந்த மாதிரி விட்டுட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ரெடியாக இருக்கும் ரவை. இந்த மாதிரி ரவை பிரியாணி ரெடி ஆயிரும். ரெடி ஆனதுக்கப்புறமா இதை உடனே சர்வ் பண்ணாதீங்க. இந்த மாதிரி நம்ம பிரியாணிலாம் அப்படியே தம் போட்ட மாதிரி வைப்போம் இல்லையா, அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு நம்ம அப்படியே சமப்படுத்திட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு மூடி போட்டு திரும்ப ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே வச்சிருங்க, எடுக்காதீங்க. அப்படியே வச்சுட்டு அந்த சூட்லேயே மிச்சம் மீதியும் நல்லா உதிர்ந்தாப்புல வரும். அதனால தான் கொஞ்சம் நல்ல பூக்கணக்கு வந்த மாதிரி இருக்கும் நம்மளுக்கு. அதுக்கப்புறமா ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் எடுத்து சர்வ் பண்ணுங்க. அந்த மாதிரி இது வந்து பிரியாணி டேஸ்ட்டாகவே அப்படியே செம டேஸ்ட்டாக இருக்கும். அது நீங்கள் வீட்டில் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். டின்னருக்கு கொடுக்கலாம். அப்புறம் பிள்ளைங்க லஞ்ச் பாக்ஸ் கூட இந்த மாதிரி கொடுத்து விட்டோன்னா பிள்ளைங்களாம் சாப்பிடுவாங்க. யாருமே இனிமேல் எனக்கு ரவை வேண்டாம், உப்புமா வேண்டாம் அந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. ஏன்னா பிரியாணி டேஸ்ட்லேயே தான் இது இருக்கும், சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி சர்வ் பண்ணி பாருங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எனக்கு வந்து சொல்லுங்கள் கமெண்ட்ஸில் டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்ட்டு. டேஸ்ட்டுக்கு நான் கேரண்டி. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you friends.